Experience the business class. Download FastTrack app and book now.
Annamalai ஒரு ஆள், அவர் பேசுகிறார், அவர் அவருடைய இருப்பை காட்டிக் கொள்வதாக பேசுகிறார். அவர் என்ன நினைக்கிறார்? தான் பேசுவதற்கு திமுக காரர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் நாங்கள் ஒருவர் கூட அவருடைய பேச்சுக்கு பதில் சொல்வதில்லை. இன்றைக்கு பாரதி அவர்கள் பதில் முழுக்க அவருக்கு சொல்லிவிட்டார்கள். எப்படி என்றால், எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் எப்படியாவது கலைஞரையும் தளபதி அவர்களையும் திட்டுகிற போது அவர்களை நாம் திட்டினால் உடனே பத்திரிகையில் வரும் என்ற காரணத்தால் வேண்டுமென்றே அப்படி பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது இன்றைக்கு அவர் நீண்ட விளக்கத்தை இங்கு கொடுத்திருக்கிறார்கள். annamalai பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை, இங்க இருக்கிற அதிமுகவை பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை. திருச்சி என்றைக்கும் தளபதியினுடைய கோட்டையாக நிச்சயமாக விளங்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இயக்க ரீதியாக நான் பேசுகிறேன். எதிரே தாய்மார்கள் நிறைய வந்திருக்கிறீர்கள். கடந்த காலம் என்றால் அமைச்சராக இருந்தாலும் இல்லை என்றாலும் வாரந்தோறும் உங்களை வந்து சந்தித்து, மாதந்தோறும் உங்களை சந்தித்து உங்களோடு பேசி நான் இருக்கிறேன். இப்போது கழகத்தில் அறிவித்திருக்கிற அந்த பொறுப்பின் காரணமாக அடிக்கடி என்னால் வர முடியவில்லை. உங்களை அதற்காக நீங்கள் என்னை தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு என்ன சொன்னானோ அத்தனை வேலைகளையும் நிச்சயமாக 3 ஆண்டு காலத்தில் முடித்து நிச்சயமாக முடிப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நம்முடைய அண்ணன் பாரதி அவர்களை பற்றி முதல் முதலில் நகர்மன்றத்தினுடைய தலைவராக, ஆலந்தூர் நகர்மன்ற தலைவராக அவர் வந்து 86ல நான் தான் தலைவர் சேர்மன், அவரு சேர்மன் 86ல. அப்படி வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை தமிழ்நாட்டிலே முதல் முதல் சொந்தமாக நகராட்சியின் சார்பாக போட்டு இன்றைக்கு ஆலந்தூரில் தான் நகரமன்ற தலைவர் பாதாள சாக்கடை திட்டத்தை முதல் முதலில் போட்டவர். இன்னும் சொல்ல போனால் அவர் சொல்லும் போது வழக்கறிஞர், திறமையான வழக்கறிஞர், ஜெயலலிதா பேர்ல போட்ட கேஸ், இவர் போட்ட கேஸ் தான் கடைசியில் அவருக்கு வந்து தண்டனை கிடைச்சது.
ஹலோ, எதுண்ணே
இன்றைக்கு செந்தில் பாலாஜி கேஸையும் அவர் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
எதுண்ணே
எனவே ஒரு திறமையான வழக்கறிஞர், அவர் தொட்டால் நிச்சயம் அது ஜெயிக்கும் என்கிற முறையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவர் இங்கு வந்திருக்கிறார்.
அந்த ட்ரிபிள் சி அளவுக்கு கொஞ்சம் தூக்கி விடுங்க. ஆ
நான் கலைஞருடைய நூற்றாண்டு விழா, நான் கலைஞரை பற்றி சொல்லியாக வேண்டும்.
ஹலோ, ட்ரிபிள் ஸ்டாப் ஆயிருக்கு பாருங்க.
77, 80, 84 3 முறை தலைவரிடம் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்காக நாங்கள் வாய்ப்பு கேட்டேன். நீ சிறியவன், 20, 25 வயதில் உனக்கு தரேன், அடுத்த தடவை பார்க்கலாம் என்று சொன்னார்கள். 86லே எனக்கு சேர்மன் சீட்டு கொடுத்தார்கள். 86ல ஆரம்பித்து இன்றைக்கு 2023 கிட்டத்தட்ட 37 வருடம் தலைவரோடு, தலைவர் குடும்பத்தோடும், திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் தொண்டருக்கு தொண்டராய் அவருக்கு பணியாற்றி கொண்டு வருவதிலே நான் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன்.
இதோ பேசிக்கிட்டு இருக்கேண்ணே, பாத்துட்டீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பாருங்க, நான்
அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு தந்ததற்காக கலைஞரை என்றைக்கும் மறவாமல் நாங்கள் இருக்கிறோம். ஒரு முறை கலைஞர் அவர்கள் 96 2001ஆம் ஆண்டு முதலமைச்சராக வந்திருக்கிறார். 60 மாதங்கள் முதலமைச்சர், 5 ஆண்டு 50 முறை திருச்சிக்கு வந்திருக்கிறார்கள். 50 முறை திருச்சிக்கு வந்த போதெல்லாம் திருச்சியில ஒரு புதிய திட்டத்தை துவக்கி தந்திருக்கிறார்கள். ஆனால் பாரதி அவர்கள் சொன்னது போல எப்போதெல்லாம் கலைஞர், எப்போதெல்லாம் தளபதி முதலமைச்சராக இருக்கிறார்களோ அப்போதுதான் இங்கு திருச்சி வளர்ச்சி அடைகிறது. இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், கிராப்பட்டி பார்த்தால் இங்க இருக்கிற இடமுழுப்பட்டி புதூரம் பார்க்கிற போது ஏதோ சாதாரணமாக தெரியலாம். இன்னும் ஒரே ஆண்டு காலம் உங்களுடைய பகுதி எந்த அளவுக்கு விலை உயரும் என்பதை நான் நன்றாக அறிவேன். மிக முக்கியமான பகுதி மெயின் மார்க்கெட் பகுதி, பெரிய கடை வீதி பகுதியை தாண்டி கிராப்போட்டும் இடமலைப்பட்டி புதூரும் திருச்சியில ஒரு முக்கியமான பகுதியாக நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு தந்த திட்டத்தால் இது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கிறது. சொன்ன வேலையெல்லாம் செய்யலாம். சாலை போட்டு விடுகிறோம், பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்து விட்டோம், குடிநீர் கொண்டு வந்து கொடுக்கிறோம், விளக்கு போடுகிறோம். அல்லது வருகிற எல்லா இடத்திற்கும் கழகத்தோழர் சொன்னார், நாங்கள் 2 வருஷம் ஆட்சிக்கு வந்து நாங்கள் என்ன பழைய மாதிரிதான் இருக்கிறோம்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போட்டாரு. கழக தோழர்கள் தாய்மார்கள்லாம் இருக்கிறீர்கள், 2 ஆண்டு காலத்தில் வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு போதிய நிதி நிலைமை இல்லாத காரணத்தால் நாம் இருக்கிற நிதியை வைத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்போதும் கலைஞர் தளபதி நிச்சயமாக கழக தொண்டனுக்கு ஆதரவாக இருப்பார் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். படித்தவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக திருச்சியிலே நம்முடைய பஞ்சப்பூரிலே 600 கோடி ரூபாய் செலவிலே ஒரு புதிய தொழிற்சாலை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். இந்த பகுதியிலே பேருந்து நிலையம் வருகிற போது இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் 2000 3000 குடும்பங்கள் பிழைக்கின்ற அந்த பேருந்து நிலையம் அதெல்லாம் நம்முடைய மொத்த முதல்வர் தளபதி அவர்கள் தான் வழங்கி இருக்கிறார்கள். பெரிய மார்க்கெட் வர இருக்கிறது, லாரி நிறுத்தம் வர இருக்கிறது, பெரிய விளையாட்டு மைதானம் வர இருக்கிறது, அதே போல பெரிய வியாபார ஸ்தலங்கள் வர இருக்கிறது. எனவே இந்த ஒரு திருச்சியை ஒரு மிகப்பெரிய நகரமாக உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள், அவருடைய காலத்தில் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், கலைஞர் இருந்த போதுதான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நீதிமன்றம், சாலைகள், பாலங்கள், வெள்ளத்தடுப்பு பணிகள் அனைத்து பணிகளுமே நம்முடைய முதலமைச்சருடைய கலைஞர் இருந்த காலத்தில் நடந்தது. அதற்கு 10 ஆண்டு காலம் அவர்கள் பதவியில இருந்தார்கள். 2 அமைச்சர்கள் இங்கு இருந்தார்கள். அவர்கள் இந்த 10 ஆண்டு காலத்திலே எந்த பணியும் இந்த பகுதியிலே அவர்களால் செய்ய முடியவில்லை, செய்யவும் இல்லை. இன்றைக்கு வந்து 2 ஆண்டு காலத்தில் இவ்வளவு பணிகளை செய்திருக்கிறோம். அது தளபதி அவர்கள் நமக்கு ஆதரவு தந்து எல்லா இடங்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால் இந்த பணியை நீ திருச்சிக்கு எது வேண்டுமானால் தருகிறேன் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார்கள். எனவே கலைஞரை நினைக்கிறோம், கலைஞர் வழி நடக்கிறோம். இன்றைக்கு பேசுகிற அதிமுக போராட்டத்திலே சொல்கிறார்கள், இன்றைக்கு செந்தில் பாலாஜி சிறை சென்றிருக்கிறார், நாளை நேரு சிறை செல்வார், அது உறுதி என்றெல்லாம் பேசுகிறார்கள். நாங்கள் சிறை செல்வதை பற்றி எல்லாம் கவலைப்படவில்லை. திமுகவிலே அமைச்சராக இருக்கிறோம், திமுக வளர்ச்சிக்காக பாடுபடுகிறோம், திமுக சொல்வதை தலைவர் சொல்வதை கேட்கிறோம். எப்படி அமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்கிறோமோ அப்படி திமுகவுக்கு பணியாற்றுவதற்காக சிறை செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் முதல் ஆளாக நிச்சயமாக செல்வோம். ஆனாலும் உங்களை போல் பயந்து கொண்டு ஆட்சி முடிந்தவுடன் வேட்டியை மடித்து வைத்து உள்ளே வைத்துக் கொள்கிறேன், திருப்பி ஆட்சிக்கு வந்தவுடன் வேட்டி கட்டுகிற ஆள் அல்ல. சிறை செல்கிறோம். தவறு செய்திருந்தால் நிச்சயம் வரட்டும். நீங்கள் கடந்த காலத்தில் எங்களுக்கு 2 அமைச்சர்களின் மீது வழக்கு தொடுத்தார்கள். இந்த வழக்கு தொடுத்து 19 வழக்குகள் போடப்பட்டது. இந்த 3 வழக்குகள் பாதி மீதம் இருக்கிறது. 16 வழக்குகளிலே வெளியே வந்திருக்கிறோம். நான் தவறு செய்திருந்தால் நான் தண்டனை ஏற்க தயார். ஆனால் என்னை பற்றி நீங்கள் பேசுகிறவர்கள் செய்கிற தவறை எடுத்தால் நீங்கள் வெளியே வர முடியாது. அது மட்டும் நான் நிச்சயமாக சொல்கிறேன். அதிமுக இந்த திருச்சியை பொறுத்தளவு இங்க இருக்கிற தொண்டர்களை கூட நீங்கள் மிரட்டி பார்க்க முடியாது. நிச்சயமாக இது வேறு வெற்றி பெறுகிற இடம். 14 ஊராட்சி ஒன்றியம், ஒரு மாவட்ட ஊராட்சி, 2-3 MP, 9 சட்டமன்றம், அனைத்தையும் திமுக தளபதியினுடைய தலைமையில திருச்சி இருக்கிறது. நாளையும் இருக்கும், நாளை வெற்றி பெற வைப்போம். திமுக நின்றாலும் சரி, தோழமை கட்சி நின்றாலும் சரி, வெற்றி பெற வைப்போம். தாய்மார்களே, உங்களுக்கு ஒன்றை நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களை நாங்கள் வந்து பார்த்தாலும் பார்க்கவில்லை என்று சொன்னாலும், எங்க எப்ப எங்க இருந்தாலும் என்னுடைய நினைவு என்பது திருச்சி மாவட்டத்தில் இருக்கும். குறிப்பாக திருச்சி மேற்கு தொகுதியிலே அது இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு போட்டியிட்ட நகர்மன்ற தேர்தலிலே 4-5 இடங்களை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே நான் தளபதி சொன்னதை சொல்கிறேன், நேரடியாக மற்ற மாவட்டங்களை காட்டிலும் இந்த திருச்சி மாவட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதற்கான அனைத்து நிதிகளையும் தந்து கொண்டிருக்கிறார்கள். தலைவரை போலவே கலைஞரை போலவே தளபதி அவர்களும் தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தாய்மார்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எங்களால் முடிந்த அரசு சார்பாக செய்யப்படக்கூடிய எல்லா திட்டங்களையும் இந்த திருச்சி பெறும். அதே நேரத்தில் கழக தொண்டர்களை அவர்களுக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியாணை, தர்மப்படி சட்டப்படி கிடைக்க வேண்டிய வேலை கூட இன்றைக்கு நிதிநிலை நெருக்கடியின் காரணமாக கடந்த ஆட்சியில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், போக்குவரத்து துறையிலே நம்மிடம் பயன்படாத ஆட்களில் நாடு முழுவதும் பயன்பட்டிருக்கிறார்கள் தலைவர் கலைஞர் இருந்த போது. அதே போல் ஒரு நிலைமை வரும். அப்படி வருகிற போது உங்கள் குடும்பத்தில் ஒருவராக நாங்கள் இருந்து நிச்சயமாக அதையெல்லாம் நிறைவேற்றி தருவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அண்ணன் பாரதி அவர்கள் மிக சிறப்பான ஒரு உரையை நீதான் போவியா நான் வரமாட்டேனா அப்படின்னாரு. எனக்கு முன்னால் வந்து விட்டார். அவர் வந்து இங்க இருந்து தொட்டி பாலம் கட்டி இருக்கிறது இன்றைக்கு 77 கோடி ரூபாயில, அது அவர் கட்டியதுதான். அதனால்தான் திருச்சியில தண்ணீர் வராமல் இருக்கிறது. இன்றைக்கு அந்த கரையை பலப்படுத்துவதற்காக நம்முடைய முதலமைச்சர் 400 கோடி ரூபாய் செலவிலே ஒரு பாலம் கொடமுருடியிலிருந்து நம்முடைய பஞ்சப்பூர் வரை அந்த கோவரையார் பாலத்திலே 40 அடி அகலத்திலே ஒரு பாலமும் அமைக்க நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். எனவே தாய்மார்கள், கழக தோழர்கள், உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்களுடைய நன்மைக்கு, அதுவும் திராவிட முன்னேற்ற கழக மேற்கு தொகுதி மக்கள் எனக்கு அளித்திருக்கிற அந்த வெற்றிக்காக என்றைக்கும் உங்களுக்கு பணிந்து நடப்பேன் என்று சொல்லி கலைஞர் புகழ் வாழ்க.
Experience the business class. Download FastTrack app and book now.